சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இந்த பக்கம் பேச்சுவார்த்தை, அந்த பக்கம் தாக்குதல், இஸ்ரேல் ஹமாஸ் செயலால் தொடரும் பரபரப்பு, போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் ஒப்புதல், ஹமாஸின் பெரும் படைப்பிரிவு ரஃபா நகரின் நிலத்தடியில் பெரும் பீதியில் மொசாட், ரஃபா மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எகிப்து கண்டனம், உலக நாடுகள் தலையிட கோரிக்கை, இஸ்ரேலுக்கு குண்டுகள் அனுப்புவதை நிறுத்தியது அமெரிக்கா, வெடித்து சிதறிய கார், சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை கொல்ல முயற்சி. இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் கடைசி நம்பிக்கையாக திகழ்ந்த ரஃபா நகரை குறிவைத்து ராணுவத்தை இறக்கிவிட்டுள்ளனர். அடுத்து என்ன நடக்குமோ என்ற பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் தொடர் கதையாக மாறியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான சண்டை நூற்றி பதினான்காவது நாளை எட்டியுள்ளது. காசா பகுதி முற்றிலும் உருக்குலைந்து கிடக்கிறது. இங்கிருந்து பல லட்சம் பேர் ரஃபா நகரில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் ரஃபாவில் ஹமாஸ் படைகளின் முகாம்கள் இருப்பதாக கூறி அவற்றின் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. இது அப்பாவி மக்கள் மீது திரும்ப வாய்ப்பிருப்பதாக கூறியும் கேட்கவில்லை. தற்போது ஹான் யூனிஸ் நகருக்கு ரஃபாவில் உள்ள மக்களை இடமாற்றம் செய்ய இஸ்ரேல் திட்டமிட்டு அதற்கான வேலைகளை முடக்கிவிட்டுள்ளது. பலஸ்தீனிய மக்களை இடமாற்றம் செய்ய பிற நாடுகளின் உதவியை இஸ்ரேல் நாடியிருக்கிறது. ரஃபாவில் தன்னுடைய ஆபரேஷன் தொடங்கிவிட்டதை உணர்த்தும் விதமாக ராணுவ டாங்கிகளை உள்ளே கொண்டு சென்றுள்ளது. மேலும் எகிப்து நாட்டையொட்டி காணப்படும் காசா எல்லை பகுதியை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். இது பற்றி இஸ்ரேல் ராணுவத்தினர் வெளியிட்டுள்ள செய்தியில், எங்களின் நோக்கம் என்பது ஹமாஸ் படையினரை ஒழிப்பது. கடந்த வாரம் கெரம் ஷாலோம் எல்லையில் நான்கு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்தில் ரஃபாவில் பயன்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை அழிப்பது என்று தெரிவித்துள்ளனர். ரஃபாவில் இஸ்ரேல் படைகள் ஊடுருவ ஆரம்பித்ததிலிருந்து தற்போது வரை அப்பாவி மக்கள் பலர் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அங்குள்ள மருத்துவமனை ஒன்றில் இருபத்தி ஏழு பேரின் உடல்கள் வந்து சேர்ந்துள்ளன. படுகாயமடைந்த நூற்றி ஐம்பது பேர் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளதாக நிர்வாகம் கூறியுள்ளது. எனவே பொதுமக்கள் மத்தியில் கலக்கம் ஏற்பட்டுள்ளது. ரஃபா மற்றும் கெரம் ஷாலோம் கிராசிங் என இரண்டு எல்லை பகுதிகளை இஸ்ரேல் ராணுவத்தினர் சீல் வைத்துள்ளனர். இந்த வழியாகத்தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் செல்லப்படுகின்றன. தற்போது இவை மூடப்பட்டிருப்பதால் பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. மனிதநேய அடிப்படையில் உதவிகள் செய்ய வழிகள் இல்லையெனில் நிலைமை இன்னும் மோசமடையும் என்று சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் எச்சரிக்கின்றனர். இதற்கிடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் படையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கான நடவடிக்கையில் அமெரிக்கா மற்றும் அரபு நாடுகள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றன. எனவே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அந்த அளவிற்கு சர்வதேச அளவில் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. எனினும் எதற்கு போரை நிறுத்தனும் ஹமாஸ் திரும்ப எங்களை அடிக்கிறதுக்கா என போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரித்த நெதன்யாகு அறிக்கை விட்டிருக்கின்றார். நேற்றுடன் முடிந்த பேச்சுவார்த்தையின் போது ரஃபா நகரில் இருந்தும் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மேல் தாக்குதல் நடத்தியதாகவும் இந்த நிலையில் போரை நிறுத்தினால் ஹமாஸ் மீண்டும் காசாவில் தங்களை வலுப்படுத்திக் கொண்டு தாக்குதல் நடத்துவர் என்றும் கூறிய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு போரை நிறுத்துவதும் இஸ்ரேல் ராணுவத்தை காசாவிலிருந்து திரும்ப பெறுவதும் உள்ளிட்ட கோரிக்கைகளை ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளார். எனினும் எகிப்து கத்தார் முன்மொழிந்த போர் நிறுத்த பரிந்துரையை ஹமாஸ் ஒப்புதல் தெரிவித்துள்ளது. எனினும் ரஃபா நகரிலிருந்து பொதுமக்கள் வெளியேற உத்தரவிட்டு இஸ்ரேல் அங்கு தாக்குதலை நடத்த தொடங்கிவிட்டது. இந்நிலையில் போர் நிறுத்தத்திற்கான ஒப்புதலை கத்தார் பிரதமர் எகிப்து உளவுத்துறை அமைச்சரிடம் ஹமாஸ் படை தலைமை தளபதி ஸ்மைல் ஹனியே தொலைபேசியில் தெரிவித்ததாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. பல மாதங்களாக கத்தார், எகிப்து ஆகியவை பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தின. போர் நிறுத்த பரிந்துரை இஸ்ரேலுக்கு ஏற்ற வகையில் இல்லை எனவும் அந்நாட்டு அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதற்கிடையில் காசாவை விட்டு வெளியேறுமாறு ஹமாஸ் விதித்த நிபந்தனையை இஸ்ரேல் அரசு ஏற்க மறுத்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் கூட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு ரஃபா நகரிற்குள் நுழைந்தனர். இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தினால் பிணை கைதிகளை விடுவிக்க மாட்டோம் என ஹமாஸ் அறிவித்திருந்த நிலையில் பிணை கைதிகளின் உறவினர்கள் சிலர் இஸ்ரேல் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளுமாறு வலியுறுத்தினர். அப்போது பிணை கைதி ஒருவரின் தந்தை தமது தொலைபேசி எண்ணை கேமரா முன் காட்டி தம்முடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறு ஹமாஸை கேட்டுக்கொண்டார். ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே மறுபக்கம் போரையும் நடத்தி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இழப்பு அதிகரிக்கும் என சர்வதேச அமைப்புகள் எச்சரிக்கை செய்துள்ளன. இதேவேளை ஹமாஸ் அமைப்பின் கடைசி பெட்டாலியன் படையானது ரஃபா பகுதியின் நிலத்தடி பகுதியில் பதுங்கி தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக கூறப்படுகின்றது. இதனால் இந்த போர் வெடித்தால் பெரும் அழிவு வரும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனத்தின் ரஃபா நகர் மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் இராணுவ தாக்குதலை எகிப்து வன்மையாக கண்டித்துள்ளது. இந்த தாக்குதல் அப்பகுதியில் வசிக்கும் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தீவிரம் கொண்டதாக உள்ளது என எகிப்திய வெளியுறவு அமைச்சு கூறியுள்ளது. பலஸ்தீன மக்கள் வெளியுலகத்துடன் தொடர்பு கொள்வதற்கான ஒரே நுழைவாயிலாக ரஃபா எல்லை விளங்குகிறது. காசா தீபகற்பத்தினான உயிர்நாடியாகவும் இது கருதப்படுகிறது. போரில் காயமுற்றவர்களை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கும் முற்றுகையிடப்பட்ட காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிப் பொருட்களை கொண்டு செல்வதற்கும் இப்பகுதி பெரும் உதவியாக உள்ளது என அது குறிப்பிட்டுள்ளது. ஆபத்தான நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மற்றும் காசா தீபகற்பத்தில் நீடித்த போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதிலிருந்து இஸ்ரேல் விலகியிருக்க வேண்டும் என்று அரபு எகிப்து குடியரசு கேட்டுக்கொள்கிறது என அறிக்கை தெரிவித்தது. அதே சமயம் அங்கு நிலவி வரும் நெருக்கடியை தணிப்பதற்கு ஏதுவாக ஆதிக்க நாடுகள் இவ்விவகாரத்தில் தலையிட்டு தாக்குதலை கைவிடும்படி இஸ்ரேலுக்கு நெருக்குதல் தர வேண்டும் என்றும் எகிப்து வலியுறுத்தியது. அரச தந்திர முயற்சிகள் தொடரப்பட வேண்டியதன் அவசியத்தையும் இப்பிராந்தியத்தில் அமைதியும் நிலைத்தன்மையையும் நீடிப்பதற்கு வகை செய்யக்கூடிய பலன்கள் கிட்டுவதை உறுதி செய்ய வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் அது வலியுறுத்தியது. இஸ்ரேலுக்கு குண்டுகளை அனுப்புவதை இரண்டு வாரத்திற்கு நிறுத்தியுள்ளது. ஏற்றுமதியை தொடரலாமா என்பது குறித்து முடிவு எடுக்கப்படவில்லை. இதற்கிடையே லட்சக்கணக்கானோர் தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசாவின் ரஃபா நகரம் மீதும் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் தயாராகியுள்ளது. ரஃபா நகருக்குள் இஸ்ரேல் டாங்கிகள் நுழைந்துள்ளன. எகிப்துடனான ரஃபா எல்லையை தனது கட்டுப்பாட்டிற்குள் இஸ்ரேல் கொண்டு வந்துள்ளது. இதற்கிடையே லட்சக்கணக்கானோர் தஞ்சமடைந்துள்ள ரஃபா நகரம் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலை அமெரிக்கா வலியுறுத்தி வருகிறது. ஆனால் அதை இஸ்ரேல் ஏற்கவில்லை. ரஃபா நகரம் மீது எந்த நேரத்திலும் தாக்குதல் தொடரும் சூழல் உள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு குண்டுகளை அனுப்புவதை அமெரிக்கா இரண்டு வாரத்திற்கு நிறுத்தியுள்ளது. இது குறித்து அமெரிக்க மூத்த அதிகாரி ஒருவர் கூறும்போது, அமெரிக்காவின் விருப்பத்திற்கு மாறாக தெற்கு காசா நகரமான ரஃபா மீது முழு அளவிலான தாக்குதலை நடத்தும் முடிவை இஸ்ரேல் எடுத்துள்ளதால் குண்டுகள் அனுப்புவதை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. ஆயுத ஏற்றுமதியை இடைநிறுத்துவதற்கான முடிவு கடந்த வாரம் எடுக்கப்பட்டது. ஏற்றுமதியை தொடரலாமா என்பது குறித்து இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றார். இதேவேளை சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாக தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் உள்ள முக்கியமான நாடுகளில் ஒன்று சவுதி அரேபியா. இந்தியர்கள் பலரும் சவுதிக்கு சென்று பல்வேறு வேலைகளை செய்து வருகிறார்கள். சவுதி அரேபியாவில் நமது நாட்டை போல ஜனநாயக ஆட்சி எல்லாம் இல்லை. அங்கு மன்னராட்சி முறைதான். அங்கு சவுதி மன்னராக அப்துல் அசிஸ் அல் சவுத் இடையே சல்மான் இருக்கிறார். இருப்பினும் அவருக்கு வயதாகிவிட்ட நிலையில் அங்கு இப்போது பெரும்பாலான பணிகளை சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் கவனித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே கடந்த சில மணி நேரத்திற்கு முன்பு சில பகீர் தகவல்கள் வெளியானது. அதாவது சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாக தகவல்கள் வெளியானது. சமூக வலைதளங்களில் தான் இந்த தகவல்கள் முதலில் பரவின. இதை சவுதி அரசு தரப்பில் யாரும் உறுதி செய்யவில்லை. சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் பல உயர் அதிகாரிகள் சென்ற கான்வாய் தலைநகர் ரியாத்தில் தாக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த கான்வாய் செல்லும் போது திடீரென கார் ஒன்று எதிர்பாராத விதமாக வெடித்ததாக கூறப்பட்டது. இது தொடர்பான வீடியோவும் இணையத்தில் ட்ரெண்டானது. அதில் பற்றி எரியும் காருக்கு அருகே போலீசார் பலர் குவிந்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் கார் குண்டுவெடிப்பு நடந்ததாக சமூக வலைதளங்களில் கூறப்பட்டது. ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேல் போரை சவுதி அரேபியா இரண்டாவது முறையாக கண்டித்த நிலையில் இந்த தாக்குதல் நடந்ததாக தகவல் வெளியானதால் அது பெரும் பரபரப்பை கிளப்பியது. இணையத்தில் பலரும் சவுதி இளவரசர் நலமாக இருக்க வேண்டும் என பிரார்த்திப்பதாகவும் அவருக்கு எதுவும் ஆகியிருக்காது என்று நம்புவதாக எல்லாம் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அதே நேரம் சவுதி அரசு இது தொடர்பாக இதை உறுதி செய்யவில்லை. இந்த சூழலில் அந்நாட்டை சேர்ந்த சில ஊடகங்கள் முகமது பின் சல்மானை குறிவைத்து இதுபோன்ற கொலை முயற்சி சம்பவங்கள் எதுவும் நடக்கவில்லை என்று கூறுகின்றன. சவுதி அரசு இந்த விவகாரம் குறித்து எந்தவொரு தகவலையும் வெளியிடவில்லை. இதனால் இந்த விவகாரத்தில் இணையத்தில் குழப்பமான ஒரு சூழலே நிலவி வருகிறது. பலரும் சவுதி இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான போர் நிலவரம் தொடர்பிலான அனைத்து பதிவுகளும் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் நாளைய தினம் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவுகள் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.